Hi sweet listeners, Ungal Iniyavan. பெண்ணே, உன்னை நான் வர்ணிக்கவில்லை, மெய் மறந்து உன்னை நான் வர்ணிக்கிறேனோ? உன் கார் கூந்தல் காடு, அழகிய கிளிகளுக்கு ஒரு கூடு. மையின் நிறமோ கருப்பு, அது உன் கண்களில் ஏறினால்தான் அதற்கே சிறப்பு. உன் பால் வெள்ளை கண்ணில் வைரம் புதைந்திருப்பதை கண்டேன். ஸ்ட்ராபெரியின் போல் உன் மூக்கு, உன் மின்னும் அழகிய கன்னம் பலருக்கு கிள்ள நினைக்கும் எண்ணம். சிகப்பு நிறத்தில் தங்கம், அது உன் உதட்டில் கண்டேன். ஒற்றுமை உன் பல்லில் கண்டேன். உன் குரலை கேட்டு மதிமயங்கி நின்றேன். வாடாத மலரல்லவா உன் காது, அதில் தொங்கும் தங்கத்தோடு. நீ கம்மல் இட்டதினால் உன் காதழகா? அப்படியல்ல, நீ கம்மல் இட்டதினால்தான் அந்த தங்கத்துக்கே அழகு. நிலவை தாங்கும் கழுத்து, அது ஒரு ஆபரணங்கள் இல்லாத அழகிய எழுத்து. உன் உடல் ஒரு அழகிய தீவு திடல். சந்தன மரத்தில் செதுக்கிய உன் கைகள், தேக்கு மரத்தில் செதுக்கிய உன் அழகிய கால்கள். பெண்ணே, உன் அழகிய எண்ணம் பிறரை வியக்க வைத்தது இன்னும். நாட்களை உன் விரலில் எண்ணுவதற்குத்தான் படைத்தானோ என் அழகிய காதலியே.